இருபத்தைந்து, இருபத்தெட்டு, முப்பது ஆண்கள் பெண்கள் இறப்பது நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா உழைக்கிறாங்க, மனதில் மகிழ்ச்சியை இழந்து கொண்டே இருக்கிறாங்க. ஸோ மகிழ்ச்சி இருந்தால் வரவே இல்லைன்னா மகிழ்ச்சியை இழக்கும் பொழுது அட்ரினல் கார்டிசால் ஹார்மோன் சுரக்குது. மகிழ்ச்சியோடு இருந்தால் என்டார்ஃபின் சுரக்குது. ஸோ நீ இருக்க வேண்டுமா இறக்க வேண்டுமா உன் மனம் முடிவு பண்ணணும். அந்த இதய ரத்த ரத்தம் போய் தான் இதயத்தை இயங்குது. அதில் ஆக்சிஜன் இருக்கணும், சுகர் இருக்கணும், முக்கியமாக ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் இருக்கணும். ஸோ ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் இருப்பே தான் இருப்பதால் மட்டும்தான் நம்ம இதயம் மூளை எல்லாம் ஒரு இயங்குது. சப்போஸ் ரத்த கொலஸ்ட்ரால் எடுத்து வச்சுங்க, அடுத்த நொடியில் நம்ம இறந்துடுவோம். ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கொஞ்சமாக ரத்த குழாயில் படிகிறது. இந்த வெள்ளையாக படிவது தான் அந்த ரத்த குழாய் அடைப்புக்கு. கீழே விழுந்தவன் இதை பாருங்கள் உன்னிப்பா, அந்த ரத்தம் அந்த இடத்துல உறையுது. இந்த ரத்தம் உறைந்தால் ரெண்டு நிமிடத்தில் ஒரு நிமிடத்தில் ரத்த குழாய் டக்குன்னு நூறு பர்சன்ட் பிளாக் ஆகணும்னு heart attack இறந்துடுறாங்க.
Wow Tamizha நேயர்களுக்கு வணக்கம். போன ஒரு வாரத்துல ரெண்டு கார்டியாலஜிஸ்ட் இறந்து போயிட்டாங்கன்னு நமக்கு தகவல் வந்துச்சு. ரெண்டு பேருமே heart attack ஆல இறந்து போயிருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு வயசு முப்பத்தொன்பது, இன்னொருத்தவங்களுக்கு வயசு ஏர்லி ஃபார்ட்டிஸ்ல இருக்கும். அது இல்லாம நிறைய யங்ஸ்டர்ஸ் heart attack ஆல இறந்து போறது நம்ம கேள்விப்படுறோம். இதுக்கான காரணம் என்ன? heart attack நம்மளால ப்ரிவென்ட் பண்ண முடியுமா? வராம தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம்? இது எல்லாமே senior cardiologist doctor Chockalingam sir கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வாழ்க்கையில் வந்து முக்கியமானது என்னென்னா, எந்த மனிதனுக்கும் எதுவும் இழப்பு இல்லை. தன் உயிர் தன்னை விட்டு பிரிவது மட்டும்தான் இழப்பு. அது வரைக்கும் நம்ம வந்து எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளணும் தான் நினச்சிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் எனக்கு அந்த இழப்பை தடுத்திருக்க முடியுமா? இருபத்தைந்து வயது ஆண்கள் பெண்கள் இந்தியாவில் மட்டும் ஒரு மணி நேரத்திற்கு தொண்ணூறு பேர் இறக்குறாங்க. இது ரொம்ப இதை வச்சு சில சில அறிவுரை மாதிரி சொல்கிறேன், அது அட்வைஸாக எடுத்துக்காத, என் அனுபவத்தை விட உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ வந்து என்னுடைய அறுபது வருட அனுபவத்தில் இதே துறையில் இப்போ எண்பது வயது அது சொக்கலிங்கத்திற்கு நான் என்ன சொல்ல ஒரு கருத்து முக்கியமானது பாருங்களேன். இதுதான் வந்து கருவறை, இந்த முனை என்பது கல்லறை வச்சுங்க. கருவில் தோன்றி கல்லறையில் மறைவது நம் கையில் இல்லை, இறைவழி என்ற வாழ்க்கை தான் நம் கையில். அது நம்பிக்கையில், தன்னம்பிக்கையில், மூட நம்பிக்கையற்று வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு மீது என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, நான் உங்கள்கிட்ட இந்த உயிர் என்பது தான் தெய்வமாக நினைக்கிறேன். அந்த உயிரினம் தெய்வம் உடலினம் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும்.
அதுதான் மூணு ஊக்களாக சொல்கிறாங்க. மூணு ஊக்கள் சொன்ன நீங்களும் கூடவே சொல்கிறீங்களா? உணர்வு, உணவு, உடற்பயிற்சி.
உணர்வு, உணவு, உடற்பயிற்சி.
இந்த மூன்று ஊக்களை உலக மக்களுக்கு அறுபது வருடமாக மூன்று மந்திரங்களாக சொல்லிட்டு இருக்கேன். என்ன தெரியுமாங்க? நீங்களும் கூடவே சொல்லணும். கேட்கின்ற நேயர்கள் அனைவருமே கருத்துக்களை சொல்ல யாரும் பயப்பட வேண்டாம். புரிய வைத்துக்கொண்டு உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இந்த மூணு மந்திரங்கள் என்ன தெரியுமாங்க? எண்ணுகின்ற எண்ணம் சீராக,
எண்ணுகின்ற எண்ணம் சீராக,
உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி.
உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி.
இந்த மூன்று மந்திரங்களை கேட்கின்ற நேயர்கள் எவராக இருக்கட்டும், உள்வாங்கி கடைப்பிடிக்க ஆரம்பித்து விட்டால் அவர்கள் கேட்கின்ற அனைவரும் என் நண்பர்களாக உறவினர்களாக நூறு வருடம் இருக்க முடியும். இந்த மூணு மந்திரத்தில் ஒன்று விட்டால் கூட நீங்கள் இறப்பதை தவிர்க்க முடியாது. இதயம் வந்து பேச தெரிஞ்சுக்கிட்டு வச்சு இதயம் பேசினால் உங்களிடம் என்ன கேட்கும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் சொல்லுங்களேன். இதயம் பேசுது, நூறு வருடம் கடந்து நூற்றி இருபத்தைந்து வருடம் கூட இதயம் எங்கே காத்து கொண்டு இருக்கின்றது. இதயம் பேசினால் உங்கள் உங்களிடம் என்ன கேட்கும்? எல்லா மீட்டிங்லையும் கேட்பேன். அதே மீட்டிங்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, நல்ல உணவுன்னுவாங்க, நல்ல உடற்பயிற்சின்னுவாங்க. சில பேர் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்தால் நம்ம இதயம் நின்று விட அர்த்தம் கூடாது. இதயம் கேட்பது ஒன்றே ஒன்று, நீ மகிழ்ச்சியாக மட்டும் இரு. எப்பொழுது ஒருவன் தன் உள்ளே இருக்கின்ற மகிழ்ச்சியை இழக்காமல் இருக்கின்றானோ அவன் உயிர் தன்னை விட்டு பிரியாது. ஸோ இதயத்திற்கு தேவை மகிழ்ச்சி. அதை விட சிறந்த மாமருந்து இதுவரை கண்டுபிடிக்கவில்லை, கண்டுபிடிக்க முடியாது. அந்த மகிழ்ச்சின்னு இருக்கும்போது என்ன தெரியுமாங்க, என்டார்ஃபின் ஒரு ஹார்மோன் சுரக்குது. வெளியில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், மகிழ்ச்சியை குறைக்கிறதுக்கோ இழக்கிறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. பட் அந்த நிலையில் நீ உள்ளிருக்கிற மகிழ்ச்சியை நூறு வைத்துக்கொண்டு பூர்ண மகிழ்ச்சியுடன் தான் அந்த மகிழ்ச்சியுடன் தான் மகிழ்ச்சியற்ற நிலையை போக்கணும். தவிர மகிழ்ச்சியற்ற நிலையில் நீ காலை எடுத்து வைத்தால் உன் ஒரு ரெண்டு நிமிடத்தில் கொண்டுடும். இருபத்தைந்து, இருபத்தெட்டு, முப்பது ஆண்கள் பெண்கள் இறப்பது நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா உழைக்கிறாங்க, மனதில் மகிழ்ச்சியை இழந்து கொண்டே இருக்கிறார். ஸோ மகிழ்ச்சி இருந்தால் வரவே இல்லைன்னா மகிழ்ச்சியை இழக்கும் பொழுது அட்ரினல் கார்டிசால் ஹார்மோன் சுரக்குது. மகிழ்ச்சியோடு இருந்தால் என்டார்ஃபின் சுரக்குது. ஸோ நீ இருக்க வேண்டுமா இறக்க வேண்டுமா உன் மனம் முடிவு பண்ணணும். ஒல்லியாக இருப்பாங்க, புகைப்பிடிக்க மாட்டாங்க, மது அருந்த மாட்டாங்க, ப்ரெஷர் கிடையாது, சுகர் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ மாரடைப்பு இறக்க முடியுமா? அது ஒரு பாயிண்ட் முக்கியமாக உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன். இதை பாருங்களேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இதான் இதய ரத்த குழாய். இதய ரத்த குழாய் டூ மில்லிமீட்டர் மேக்னிஃபை பண்ணி புரியறதுக்காக வச்சுருக்கேன். அந்த இதய ரத்த குழாய் ரத்தம் போய் தான் இதயத்தை இயங்குது.
அதில் ஆக்சிஜன் இருக்கணும், சுகர் இருக்கணும், முக்கியமாக ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் இருக்கணும். ஸோ ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் இருப்பே தான் இருப்பதால் மட்டும்தான் நம்ம இதயம் மூளை எல்லாம் ஒரு இயங்குது. சப்போஸ் ரத்த கொலஸ்ட்ரால் எடுத்து வச்சுங்க, அடுத்த நொடியில் நம்ம இறந்துடுவோம். ஸோ கொலஸ்ட்ரால் நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கின்றது. எப்போ காப்பாற்றும்? மகிழ்ச்சின்ற உணர்வு எண்டாஷன் இருக்கும் பொழுது கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் மட்டும் இருந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்கணும். சரி, ஏதோ ஒரு க்ரானிக் ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு, ஏதோ இப்போ இந்த குடும்பத்தில் பார்க்கணும், படிக்கணும், கல்யாணம் பண்ணணும், ஏதோ ஒரு வேலை பளு, இந்த க்ரானிக் ஸ்ட்ரெஸ் இருக்குமா என்ன இருக்குன்னு தெரியுமாங்க? இந்த ரத்தத்தில் இருக்க அந்த கொலஸ்ட்ரால் உன்னிப்பாக கவனிங்க. ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கொஞ்சமாக ரத்த குழாயில் படிகிறது. இந்த வெள்ளையாக படிவது தான் அந்த இரத்த குழாய் அடைப்புக்கு. ஸோ கொலஸ்ட்ரால் இரத்த குழாயில் படிந்து வருவதற்கு காரணம் நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ், மகிழ்ச்சி இழக்கும்போது அது க்ரானிக்காக வரும். அது அடைப்பு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணியாச்சு. ஸோ பைபாஸ் சர்ஜரி பண்ணோன்னே பர்மனெண்ட் க்யூரும் கிடையாது. அது சொல்ல புரியுங்களா? ஸோ இந்த அடைப்பு வருவதற்கு இருபது இருபத்தஞ்சி வருஷம் கூட ஆகலாம். அதுக்கு ஸ்டென்ட்டும் போடுறோம், பைபாஸ் சர்ஜரி பண்ணுறோம், எல்லாம் நினச்சிருக்காங்க, பர்மனெண்ட் க்யூருன்ட்டு கிடையாது. உலக அளவில் மாரடைப்பு காலை ஐந்து மணிலேருந்து எட்டு மணி தான் வருங்க. அது திங்கட்கிழமை அதிகம் வரும். ஏன்னா நைட்டு வந்து பாருங்கள், ஜென்ரலாக நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, இரவு தூங்குவதற்கு முன்பு குறைஞ்ச மூணு மணி நேரத்துக்கு முன்பு சாப்பிடணும். ஏழு மணிக்கு சாப்பிட்டுட்டா பத்து மணிக்கு தூங்கணும். பட் இரவு உணவு மிக கம்மியாக சாப்பிடணும். சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாது, அதுவும் ஃபுல்லாக சாப்பிட்டு தூங்கக்கூடாது. அந்த காலையில் வரத்துக்கு காரணம் தெரியுமா? ஜென்ரலாக நிறைய பேர் நிறைய சாப்பிட்றது, பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றது, பன்னெண்டரை மணிக்கு தூங்குறது. தூங்குறது வந்து தூங்கும்பொழுது நெக்ஸ்ட் டே என்ன பண்ண போகிறோம் ஒரு டென்ஷனாக தூங்கும்பொழுது கெட்ட கனவு கூட வரும். அது அனைத்தும் வந்து கட் சர்க்காடியன் ரித்தத்தினால அந்த ஸ்ட்ரெஸ் இந்த ஹார்மோன் கார்டிசால், அட்ரினலின் மார்னிங் அஞ்சு மணி ஆறு மணிக்கு பதற்றமாக போகும்பொழுது ஆஃபீஸ்க்கு காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி இறந்துடுறாங்க. அது வரைக்கும் நான் காரணம் தெரியுமா முக்கியமாக புரிய வைக்கிறேன். அந்த அக்யூட் ஸ்ட்ரெஸ்ன்னு ஒன்று வரும்பொழுது இந்த ரத்த குழாய் இது பாருங்களேன், இந்த ரெட்டாக இருக்குது இல்லைங்க, இந்த ஸ்மூத் லைனிங்காக இருக்கணும். இந்த வேக்ஸ் போட்டவன் ஷைனிங்காக லைனிங், அந்த லைனிங்கில் வந்து சின்ன ஒரு கீறல் விழுந்தால், கீறல் விழுந்தவொடனே இதை பாருங்கள் உன்னிப்பா, அந்த ரத்தம் அந்த இடத்த உறையுது. இந்த ரத்தம் உறைந்தால் ரெண்டு நிமிடத்தில் ஒரு நிமிடத்தில் ரத்த குழாய் டக்குன்னு நூறு பர்சன்ட் பிளாக் ஆகணும்னு heart attack இறந்துடுறாங்க. ஸோ மாரடைப்பு வருவதற்கு காரணம் ரத்தம் உறைவதால், ரத்தம் உறைவதற்கு காரணம் கீறல், இரத்த குழாய், அதுக்கு வர்றதுக்கு காரணம் அக்யூட் ஸ்ட்ரெஸ். அந்த டைமில் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஸ்ட்ரெஸ் ஆகும்போது மாத்திரம் சிகரெட் பிடிக்கிறேன்றாங்களே, அது இன்னும் அந்த அக்ரவேட் பண்ணி நிக்கோட்டின்றது அக்ரவேட் பண்ணிடும். இப்போ நூறு பேர் அட்டாக் வருது வச்சுக்கோங்க உலக அளவில் இன்னைக்கு எந்த ஊர்லேயும் இருக்கட்டும், நூறு அட்டாக் வந்தால் முப்பது பர்சன்ட் முப்பது பேர் டாக்டருங்களை பார்க்குறதுக்குள்ளே ஒரு நிமிடத்தை இறந்துடுவாங்க, ஒன்றும் காப்பாற்ற முடியாது.
எழுபது சதவீதம் நம்மிடம் வந்தாங்கன்னா கட்டாயம் காப்பாற்றலாம். அந்த கோல்டன் ஹவரில் என்ன மருந்து கொடுத்து எல்லாம் பண்ணிடலாம். அந்த முப்பது சதவீதம் இறப்பை ஹார்ட் அட்டாக்கால் உயிர்கொலை நம்பர் நைன் ஒய் நம்பர் ஒன் அதுதானே, தடுக்க வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்று, மாரடைப்பை தடுக்க வேண்டும். மாரடைப்பை தடுக்கணும்னு நினச்சின்னா மூன்று மந்திரங்கள் வாழ்க்கை முறை. ஸோ மகிழ்ச்சி இழக்கும்பொழுது அந்த இது வந்துடுது. ஏதாவது அறிகுறி ஒன்று இருந்தால் எல்லாரும் ஒவ்வொரு வீட்லேயும் முந்நூற்றி இருபத்தஞ்சி மில்லிகிராம் ஆஸ்பிரின் வச்சுக்கணும். தண்ணீர் போட்டு குடித்துட்டோம்னா இந்த கிளாட் ஆச்சு இல்லைங்க, டுவெண்ட்டி மினிட்ஸில் அந்த கிளாட் அது கரைச்சிடும் ஆஸ்பிரின் மாத்திரை. உடனே நூற்றி எட்டுன்னு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி டாக்டர்கிட்ட போயிட்டு ஒன் ஹவரில் காப்பாற்ற முடியும். நீங்களே வந்து கேஸ் ட்ரபுளாக இருக்குமோ, மூச்சு வாங்குதோ, இது வருது நீங்கள் நினச்சி பண்ணும்பொழுது அது இழக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு உண்டு. நீங்களே டாக்டர் ஆக முடியாது. அதுக்காக தான் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன்னா, இருபது வயதான பிறகுங்க ஞாபகத்துக் கொள்ளுங்க, ஒவ்வொருவரும் ஆணும் பெண்ணும் blood pressure, sugar, cholesterol, E C G, X-ray இருபது வயதான பிறகு ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை, நாற்பது வருடம் வரணும்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கிட்டு இருந்தால் தான் ஏதாவது அப்நார்மலாக சைலண்ட் கில்லர் என்பதை நம்ம கண்டுபிடித்து அதுலேருந்து நம்ம காப்பாற்றிக் கொள்ள முடியும். அந்த செஸ்ட் பெயின் வரும்பொழுது என்னென்னா மாரில் அடைப்பு மாரில் அடைப்புற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு வந்து வேர்க்கும், படபடப்பு வரும், மூச்சுத்திணறல் வரும். ரெண்டாவது வலி வந்து கைக்கெல்லாம் கூட பரவலாம். நிறைய பேர் வந்து கேஸ் ட்ரபுளாவோ தள்ளி போய் பார்த்துக்கலாமா, ஒன்றும் இருக்காதுன்னு மனசில் தோணும். அது உடனே போயிருந்தால் காப்பாற்றிருக்கலாம். சப்போஸ் முதல் நாள் கம்ப்ளீட்டாக செக்கப் பண்ணுறேங்க, அனைத்தும் நார்மலாக இருக்குது, உடனே அவருக்கு லைஃபுக்கு நான் கேரண்டி பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஏன்னா அந்த கீரல்ன்றது சொன்னோம்ல, இந்த உணர்ச்சி வசப்படுறது, அட்டாக் மறுபடியும் வர்றதில்ல, அது தடுக்கணும்னா மகிழ்ச்சி மட்டும்தான். ஸோ கம்ப்ளீட்டாக செக்கப் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொக்கலிங்கம் போய் லைஃபுக்கு கேரண்டின்னு கொடுக்க முடியாது. லைஃபுக்கு கேரண்டி இதை ஏங்கிறேன்னா ஒன்லி தாரக மந்திரம் மகிழ்ச்சி தான். இந்த சூழ்நிலை எப்படி இருக்க சொக்கலிங்கம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? முடியிற காரியமான்னு சொல்லலாம். நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் எந்த சூழ்நிலையும் உள்ளே இருக்கின்ற மகிழ்ச்சி இழக்கக்கூடாது. ஒவ்வொரு மனிதனும் உடம்பிலும் பாரம் கூடாது, மனதிலும் பாரம் கூடாது. ரெண்டு இருந்தால் வச்சுக்க எல்லா வியாதியும் வந்துடும். அதான் அனைவருக்கும் நேரில் சொல்லுறது, ப்ளீஸ் அவாய்ட் அரி ஒரி கரி டு கெட் பரீடுன்னு சொல்லிட்டு. ஸோ எந்த காலத்துலையும் நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்கணும். நான் சொல்லி ஒரு முக்கியமானது, வெற்றி அடைவது மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியுடன் இருப்பது தான் வெற்றி என்று உணர வாழ் வாழ்ந்து கொள்ள வேண்டும்.